Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீராவும் மாறனும் வீட்டுக்கு விருந்துக்கு போகிறாங்க. கூடவே ராகவன் கண்மணியும் போகிறாங்க. அங்கே போன இடத்துல மாறனே எல்லாத்தையும் சமைக்கிறாங்க. கூட வீரா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா முன்னாடி நடிக்கிறதுக்காக மாறனும் வீராவும் அப்படியே அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. மாறன் வந்து வீராவோட முகத்தை எல்லாம் தொடச்சி விடுவார். வீரா வேற வழி இல்லாமல் அவங்க முன்னாடி நடிச்சிட்டு இருப்பாங்க. சமையல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உட்கார்றாங்க. வீராவோட அம்மா பரிமாறிட்டு இருப்பாங்க. கண்மணி ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு பயங்கர டென்ஷனாக வந்து நின்றுட்டு இருப்பாங்க. ராகவன் ஒரு வாய் சாப்பிடலான்னு எடுத்து வைக்கும் போது கரெக்டாக வீராவோட அம்மா வந்துட்டு கண்மணி கிட்ட, ஏண்டி நீ மட்டும் ஓரமாக நின்றுட்டு இருக்க, வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒன்றும் சாப்பாடுலாம் வேண்டாம், நான் என்ன இங்கே விருந்து சாப்பிட்றதுக்காக வந்தேன், எனக்கு தேவையில்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. ராகவன் ஒரு வாய் எடுத்து வைக்கலான்னு போகும்போது கரெக்டாக இந்த மாதிரி சொன்னதுனால அப்படியே வந்து கையிலேயே வச்சுக்கிட்டு, கடவுளே இவ முன்னாடி நாம் சாப்பிட்றோமே, இவ என்னென்ன பண்ண போறாளோ தெரியலையே அப்படின்னு பயந்துக்கிட்டு கையில வச்சுட்டு இருக்க. இதை பார்த்த மாறன் வந்துட்டு, டேய் எவ்வளோ நேரம்டா யோசிப்ப, சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி அப்படியே வாய்க்குள்ளே போட்டு அமுக்கி விடுறாங்க. அதுக்கப்புறமா மாறனி தான் நல்ல சான்ஸ்னு எல்லார் முன்னாடியும் வீராக்கு ஊட்டி விடலான்னு பார்க்குறாங்க. அப்படியே தங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய் எடுத்துகிட்டு போய் வீரா கிட்ட வைக்க வீரா வந்து முறைக்கிறாங்க. என்னென்ன பேச்செல்லாம் பேசின அப்படின்னு மனசுலேயே மாறன் நினச்சிக்கிட்டு அப்படியே வீராக்கு ஊட்டி விடுறாங்க. வீரா வேற வழி இல்லாமல் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீராவோட அம்மாவே வந்துட்டு, ஏய் மாப்பிள்ளை உனக்கு ஊட்டி விட்டாருல்ல, நீ மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்ல வீரா வந்துட்டு அவங்க அம்மா சொன்னாங்கன்றதுக்காக அப்படியே வாய்க்குள்ளே போட்டு அமுக்குறாங்க மாறனுக்கு. இதோட அந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.